எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் சூப்பரான ஒரு தொக்கு தாங்க செய்ய போகிறேன். தட்டு சாதம் இருந்தால் கூட சுட சுட சாதத்தில் இந்த ஒரு தொக்கு மட்டும் போட்டு சாப்பிட்டா நிமிஷத்தில் காலி ஆயிடுங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வச்சு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கம கமன் வாசனை நல்லா வருங்க. அந்த நேரத்தில் மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இதை ஆறுனதும் இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்துல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கட்டு மல்லித்தழை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆற வச்சு வச்சிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு வதங்கினதும் ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். ஒரு கட்டு புதினாவை வாஷ் பண்ணி ஆற வச்சு வச்சிருக்கேன். இதையும் பாத்திரத்துல சேர்த்துட்டு நல்லா வதக்கி பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். புதினாலையும் மல்லிலையும் ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அப்பதான் நம்மளுக்கு வச்சு சாப்பிட நல்லா வரும். இது செய்து வச்சுக்கிட்டா ஒரு மாசம் வரைக்கும் கூட அப்படியே நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளியவே வச்சு சாப்பிடலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா மூணு மாசம் வரைக்கும் அப்படியே நல்லா இருக்குங்க. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இது தோசை இட்லி கூட சூப்பரா இருக்குங்க. கருவேப்பிலையும் வாஷ் பண்ணி ஆற வச்சு வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். ஈரம் போக கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு முடி பிரச்சனை எல்லாம் தீருங்க. முடி அதிகமா கொட்டாது, இளம் நரை வராம இருக்கிறதுக்கு உதவியா இருக்குங்க. துவையல்லையோ பொடியாவோ சாப்பிடும்போது நம்மளுக்கு கருவேப்பிலையோட முழு பயனும் கிடைக்கும். அதனால எல்லாருமே கட்டாயம் சமையல்ல கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. விரல் அளவு இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணி தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இஞ்சி பாத்திரத்துல ஒட்டுதுன்றதுனால ஒரே ஒரு டிராப் எண்ணெய் சேர்த்துட்டு நான் வறுத்துக்கிறேங்க. அடுத்ததா புளி ஒரு பெரிய எலுமிச்சை பழம் அளவு சேர்த்துக்கலாம். புளி பச்சை வாசனை போற அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதா பிச்சு பிச்சு போட்டா எல்லா இடத்துலயும் நல்லா வறுபடும். இதுல இருக்க நாறு அதெல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டு போடுங்க. புளி நல்லா வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடாயில அந்த சூட்டுலயே அப்படியே விட்டுடலாம். புளி நல்லா ஆறிடுச்சு. இதையும் பிளேட்ல மாத்திக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு தண்ணி விடாம அரைச்சிக்கலாங்க. நம்ம முன்னமே வறுத்து வச்ச வெந்தயம், சீரகம், கடுகு இது மூணுத்தையும் மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதே ஜார்ல தான் இதையும் சேர்த்து அரைக்கிறேன். நம்ம ஏற்கனவே எல்லா பொருளையும் வறுத்த அதே பாத்திரத்தை ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுட்டு சூடானதும் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், வரமிளகாய் நாலு கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு தோல் நீக்காம ஒரு பத்து பல் தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். பூண்டு பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வருந்ததும் காரத்துக்கேற்ற தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சிருக்க வெந்தயம் கடுகு பொடியை சேர்த்துடலாம். நேரம் எண்ணெயில விடக்கூடாதுங்க, தீஞ்சிரும். சும்மா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க புதினா கொத்தமல்லி அந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இந்த பேஸ்ட்டை எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம அரைச்சதுனால தான் இவ்வளோ திக்கா இருக்கு. உங்களுக்கு எண்ணெயோட சேரும்போது இப்போ கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு வந்துடும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் ஒரு ஸ்பூன் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாங்க.
இது சேர்க்கறதுனால தொக்குக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம், அந்த காரத்தையும் கொஞ்சம் கம்மி பண்ணும். வெல்லம் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு கலந்து கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் சிம்ல தான் இருக்கணுங்க. சிம்ல வச்சு கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதும் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வெளியவே ஒரு மாதம் வரைக்கும் கூட இதை வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் கூட இது வருங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.